அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க வந்திருக்கிற லேண்டு பார்த்தீங்கன்னா உடுமலை டு பல்லடம் மாநில நெடுஞ்சாலையில் பெரியவெட்டிக்கு பக்கத்தால் மெயின் ரோட்டு மேலேயே ஒரு அறுபத்தஞ்சு சென்ட் பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. அந்த லேண்டை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க வந்திருக்கிறோமுங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா அறுபத்தி அஞ்சு சென்ட்டுங்க. கரெக்டாக உடுமலை டு பல்லடம் மெயின் ரோடு மேலேயே வந்துருங்க. மெயின் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நூறு அடி வருங்க. இந்த வீடியோவில் தெரியுது வர இதே லேண்டு தானுங்க. இந்த மெயின் ரோடு ஃபேஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூறு அடி வருங்க. சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. சுற்றியுமே ஃபென்சிங் போட்டு வச்சுருக்கிறாங்க. நம்ம லேண்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கோடு இருக்குதுங்க. நம்ம ஏதாச்சும் ஒரு பேக்கரி ஓடணும், ஹோட்டல் பர்பஸ்ஸு, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, பெட்ரோல் பங்க் போடுறதுக்கு, எதுக்கு வேணாலும் பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் வந்து சூட்டபிள் ஆகுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டி, நல்லா செம்மண் பூமிங்க. நூறு பர்சன்டேஜ் வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்து வடகிழக்கு சரிவாக அமைஞ்சிருக்குதுங்க. இது ஒரு சென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இது வந்து சொல்லும் விலை தானுங்க. நேரில் வந்து இடத்த பாருங்க. இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா இன்னுமே பேசி கம்மி பண்ணி வாங்கலாங்க. உங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு மூணு டு நாலு இடம் இருக்குதுங்க. நான் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. நன்றி, வணக்கம்.